ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது my YouTube சேனலோட ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இதுக்கு நான் உழைச்ச நாட்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகள், விமர்சனங்கள், ஏமாற்றங்கள், எப்படி சொல்கிறது, பல தடைகளை தாண்டி இந்த பேமெண்ட்டை வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சேனலில் இன்றைக்கி எனக்கு நம்ம அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ இந்த சந்தோஷத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா எதுக்குன்னா, ஒருத்தர் வந்து உங்களோட முயற்சி, நீங்கள் யாருமே சப்போர்ட் இல்லாமல் நீங்களாக முயற்சி எடுத்து உங்களோட ஆர்வம், உங்களுடைய எல்லாரோடைய எப்படி சொல்கிறது, உங்களை பா என்கரேஜ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, உங்களை டிஸ்என்கரேஜ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதையும் தாண்டி ஸோ உங்களோட முழு உழைப்பையும் தினமும் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணணும், ஒரு உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். ஸோ அதை க்ரியேட் பண்ணி யாருக்கும் பாதிப்பு இல்லாமையும் கொடுக்கணும். ஆனால் அதுக்கு கீழேயும் வந்து பல விமர்சனங்கள் வரும், ஓகேங்களா? நல்ல விமர்சனங்களும் வரும், தேவையில்லாத விமர்சனங்களும் வரும். அதையும் தவிர்த்து இந்த இடத்த வந்து அடையும் போது இருக்குல்ல, அது பெரிய வந்து பெரிய விஷயம்தான். என்ன மாதிரி நீங்களே முழு முயற்சி எடுத்து இந்த மாதிரி சேனல் ஆரம்பித்து பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் முதல்ல. ஆனால் இது வந்து அடுத்தவங்க நமக்கு உதவி பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்க, அது அதோட வேல்யூனஸ் தெரியாது, ஓகேங்களா? அதோட மதிப்பு தெரியாது. இது நீங்களே கஷ்டப்பட்டு நீங்களே அதில் ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு அதில் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து நீங்கள் மேலே வந்து ஒரு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகும் ஆனதுக்கப்புறம் தான் அதோட முழு சந்தோஷமும் வந்து கிடைக்கும். பட் இது எனக்கு இன்றைக்கி நான் எதிர் எடுத்து சொல்கிறது, நான் இப்போ முயற்சி எடுத்தது கிடையாதுங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் நாலு சேனல் ஆரம்பித்து எல்லாம் ஃபெயிலியர் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சேனல் தான் ரன் ஆகிருக்கு, ஓகேங்களா? இதில் நிறைய நான் கண் நிறைய சந்திச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இருக்குது, நிறைய நம்ம கற்றுக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் இதில் வந்து நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோ நான் போட முன்னாடி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என்ன கஷ்டம் அந்த வீடியோ ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த வீடியோ போட முன்னாடி எனக்கு பேமெண்ட் இருபத்தொன்னாந்தேதி சென்ட் பண்ணிட்டாங்க பேங்க்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பிஸ்னஸ் டேஸில் வந்து எனக்கு வந்து என்ன ஆகுனா கிரெடிட் ஆகணும் அக்கௌண்ட்டில். ஆனால் வந்து நேற்றுக்கு நாலாம் நாலு நாள் ஆச்சு, ஆனால் அது வரைக்கும் கிரெடிட் ஆகலை. இடையில ரெண்டு நாள் லீவ் வேறு, சனி ஞாயிறு. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாள் ஆச்சு கணக்குக்கு. ஸோ நாள் அதிகமாக அதிகமாக வருமா வராதா அப்படின்னு ஒரு சந்தேகம். மறுபடியும் போயிட்டு நம்ம பேங்க்கு தான் போகணுமா, பேங்க்கு போனால் ஊருக்கு போகணும், இங்கேருந்து அங்கே போயிட்டு போய் கேட்கணும் அப்படின்ட்டு ஒரே பதட்டம். சில இதில் நேற்றுக்கு வீடியோவே நேற்றுக்கு பண்ண வேணாம், அப்படியே படுத்து தூங்கிடலாம் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு வந்து டிஸ் அப்படியே அஞ்சு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் பண்ணல, தூக்கி போட்டு அப்படியே படுத்துட்டேன். செம்ம இது. அதுக்கப்புறம் ஒரு மோ ஒரு மனசு வந்து அப்புறம் வந்து சரி ரைட்டு இன்றைக்கி பண்ணலாம், நம்ம வந்து இதுலேருந்து போகக்கூடாது, நமக்கு வந்து வந்துருக்கு சென்ட் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து பேங்க்கில் போய் பார்க்கலாம் அடுத்த முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நேற்று எடுத்து பண்ணேன். ஸோ இதே மாதிரி நிறைய தடைகள் நிறைய இதுக்கு வரும். அதாவது ஒவ்வொரு இடத்தையும் வந்து கவனமாக இருந்து பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போர்ட் கிடச்சா பார்த்து பண்ணுங்கள். ஆனால் வந்து சப்போர்ட் முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஒருத்தரை என்னைக்கு நீங்கள் உங்களோட சுய எப்படி சொல்கிறது த நம்மளோட இது இருக்கும்ல, நமக்குன்னே தெரியும், நமக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம வந்து எதுனாலும் போகலாம். அடுத்தவங்க நம்பி போகும்போது சப்போஸ் அவங்க கைவிட்டுட்டு போனாங்கன்னா அந்த இடத்துல அப்போ ஹெல்ப்புக்கு உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. முழுக்க முழுக்க அவங்க நம்பி அவங்க எது சொன்னால் அவங்க சொல்கிற ஸ்டெப்பை வந்து நம்பி தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. உங்களை வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்னா கஷ்டம், ஓகேங்களா? அதுலேருந்து வெளியே வரது கஷ்டம். மூங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ஒவ்வொரு இதாக போய் இது பண்ணலாம், ஓகேங்களா? பட்டு எப்படி சொல்கிறது, இந்த மூமெண்ட்டை வந்து நான் ஷேர் பண்ணேன். ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் பண்ணுறது வந்து எல்லோரும் நம்பி பார்க்குறீங்க. ஸோ அதே இது வந்து என்ன என்னோக்க எனக்கு நானும் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி இந்த வருஷத்தில் இன்றைக்கி வந்து என்னுடைய கனவு நிறைவேற நிறைவேறின மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு மூ நாலு வருஷம் சேனல் ஆரம்பித்து ஃபெயில்டு ஃபெயிலியர் ஆகி இந்த சேனலுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகி மறுபடியும் வந்து ஒரு பெரிய மூமெண்ட் கிடைக்கும் பட்சத்தில் வந்து அதுக்கு அளவே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு அப்படி ஒரு அளவு, ஓகேங்களா? ஸோ அது வந்து வார்த்தைகளை வந்து நான் அந்த டைம் வந்த டைம் வந்து செம்மையாக இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அதை தான் ஷேர் பண்ணலாம் ஷேர் பண்ணலாம். ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. வழக்கம் போல் நாளையிலேருந்து உங்களுக்கு டெலிவரி வீடியோ சம்மந்தமாக வீடியோ பண்ணுறேன். அது அது தவிர்த்து வேறு ஏதாவது வீடியோ இருந்தாலும் பண்ணுறேன், ஓகேங்களா? இடையில வரல பண்ணுவோம், ஓகேங்களா? உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். பயன் இல்லாத வீடியோ நம்ம பண்ண போகிறதில்ல, வேஸ்ட்டான வீடியோ வந்து யாருக்கும் தேவையில்ல, அதை பண்ண போகிறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை கொடுங்க. அவங்க அதாவது உங்களுடைய லைக் அப்படிங்கிறது வந்து உங்கள் என்னுடைய எனக்கு வாழ்த்து நீங்கள் தெரிவிக்கிறது அர்த்தம், ஓகேங்களா? இந்த சேனல் ஆரம்பித்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் கொடுத்துருப்பேன். நிறைய பேருக்கு வந்து அதாவது நான் காசு பணம் கொடுத்து உதவி பண்ணணும் இல்லையோ, ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு சந்தேகங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ண சொல்லியிருந்தேன். T N nine two பசங்க இன்ஸ்டாகிராமில் அதில் கான்டாக்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து நானும் ரெஸ்பான்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக கொடுத்துருக்கேன். அதில் ஒரு சிலவங்க எப்படி சொல்கிறாங்க ஹாப்பியாகவும் இருப்பாங்க. ஸோ ஓகே, நம்ம கொடுத்த அவங்களுக்கு கொடுத்த த தகவல் வந்து மனசுக்கு திருப்தியாகவும் இருந்திருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு திருப்தி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து நான் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு என்ன எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக அவங்களோட ஷேர் பண்ண நான் தயாராக இருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் இன்ஸ்டாகிராமில் கால் பண்ண சொல்கிறது, மெசேஜ் பண்ண சொல்கிறது, வேறு எதுவும் கிடையாது. ஓகே நண்பா, தொடர்ந்து அதே மாதிரி சந்திக்கலாம். நம்ம தொடர்ந்து வந்து நம்ம இணைந்திருக்கலாம் நம்ம T N nine two பசங்க யூடியூப் சேனலோட. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட லைவ் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறோம். ஸோ அன்னைக்கு வந்து எல்லோரும் லைவில் வாங்க பேசிக்கலாம். ஸோ அது எந்த டைம் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணிக்கு நம்ம லைவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். பாய்.